வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு பயங்கரமான ஒரு டிமாண்டுங்க. ஏன்னா தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகாவில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. கர்நாடகாவில் பதினாலு தொகுதிகளில் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. இன்னொரு பதினாலு தொகுதிகளுக்கு மே ஏழாம் தேதி எலெக்ஷன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ அண்ணாமலைக்கு எதுக்காக டிமாண்டு அப்படின்னா, அவர் பிரச்சாரம் செய்யறதுக்கு தான் டிமாண்டு. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் அண்ணாமலையை கூப்பிட்றாங்க. இங்கே தமிழர்கள் நிறைய பேர் வசிக்கிறாங்க இந்த தொகுதியில், அங்கே வந்து கேம்பெயின் பண்ணுங்க அப்படின்னு இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினர் அண்ணாமலைக்கு அழைப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. அந்த அளவுக்கு அண்ணாமலை பாஜகவுடைய ஸ்டார் கேம்பெயினரில் அந்த லிஸ்ட்ல தவிர்க்க முடியாத இடத்த வந்து பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு பின்னாடியெல்லாம் பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் வந்து இருக்குங்க. அவரை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, ஸ்டாமரிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்படுறேன். அது என்னப்பா ஸ்டாமரிங் அப்படின்னா, இந்த திக்கி திக்கி பேசுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ஸ்டாமரிங் அப்படின்னு அர்த்தம். அண்ணாமலை பத்தாவது பதினொன்றாவது படிக்கும்போது அவருக்கு வந்து இந்த ஸ்டாமரிங் மாதிரி இந்த ஸ்டேஜை பார்த்தாலே ஒரு பயம். சில பேருக்கெல்லாம் பேசணும்னு நினைப்பாங்க, உள்ளே வந்து அவர் அவ்வளோ விஷயம் இருக்கும். ஆனால் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா வார்த்தையே வராது, வெறும் காற்று மட்டும்தான் வரும். அது மாதிரியான ஒரு பிரச்சனையில் அண்ணாமலை இருந்திருக்காரு. ஸ்கூல் படிக்கும்போது இருந்திருக்காரு. பத்தாவது பதினொன்றாவது பயங்கரமாக இந்த டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸ்கூல் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லியிருக்காரு, இது மாதிரி பேசணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, ஆனால் ஸ்டேஜில் எல்லாத்தையும் பார்த்துட்டா பயம் வந்துடுது, பேசவே முடியலை, வெறும் காற்று மட்டும்தான் வருது அப்படின்னு டீச்சர்ஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. டீச்சர் என்ன ஐடியா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கண்ணாடி முன்னாடி நின்று தினமும் பேசிப்பார், திக்கி திக்கி பேசுகிறதெல்லாம் அப்படியே வந்து குறைஞ்சிரும், ஸ்பீச் ட்ரைனிங் வந்து கொடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமும் கண்ணாடி முன்னாடி பேச சொல்லியிருக்காங்க. அப்படி கண்ணாடி முன்னாடி பேசியும் ரிசல்ட் வந்து ப்ராப்பராக கிடைக்கல. அந்த க்ரௌடை வந்து பார்த்தாரு அப்படின்னா அவரால் ஃப்ளூயண்ட்டாக வந்து பேச முடியலை, தயக்கமாக இருக்குது. இதை வந்து அவர் தொடர்ந்து இதை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஐடியா வந்து அவருக்கு கிடைக்குது. அந்த க்ரௌடு இல்லாத மாதிரி நினச்சிக்க, க்ரௌடு இருக்கிறதுனால தானே அவங்க ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால பேச வந்து தயங்குற, யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நீ பாட்டுக்கு பேசு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் ஐடியா கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிக்கிறாரு. அடுத்து ஸ்கூல் முடிச்சு காலேஜுக்கு வராரு. இதை சேலஞ்சாக எடுக்கிறாரு. இது என்ன நம்மளால முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சாக எடுத்து காலேஜ் டயத்தில் ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் தன்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஓட் ஆஃப் thanks வந்து சொல்கிறேன், நான் எம்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்வுலையும் வாலண்டியராக போய் இப்படி பேசி பேசி ஸ்டேஜ் ஃபியர் எல்லாத்தையும் போக்கியிருக்காரு அண்ணாமலை. எது அவருக்கு மைனஸாக இருந்ததோ இன்னைக்கு அதுதான் ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அண்ணாமலை பேசணும், பேச வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ வந்து கூப்பிட்டு இருக்காங்க அண்ணாமலையை. அதுதான் சொன்னேன், ஒரு தனக்கு இருந்த ஒரு மைனஸை பெரிய ஒரு பாசிட்டிவாக அண்ணாமலை மாற்றிருக்காரு. அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. அண்ணாமலைக்கு நல்ல ஒரு டிமாண்ட் வந்து இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கராக அண்ணாமலை ஆல்ரெடி மாறிட்டாரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது, அமேதி தொகுதியில் வந்து யார் போட்டியிட போகிறது? ராகுல் காந்தி அவர்கள் வயநாடுல போட்டியிடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் வயநாடு அமேதி ரெண்டு தொகுதியிலையும் போட்டியிட்டாரு. அமேதியில் ஸ்மிருதி இரானி அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை தோற்கடிச்சாங்க, இது எல்லாருக்கும் தெரியும். இந்த வாட்டியும் அதே மாதிரி வயநாடுல வந்து போட்டியிட்டு இருக்காரு. அமேதியில போட்டியிடுவாரா அப்படிங்கிற சஸ்பென்ஸ் வந்து நீடிக்குது. எலெக்ஷனே முடிய போது, முடிஞ்சிரும் போல இவங்க வந்து வேட்பாளர்களை அறிவிக்கிறதுக்குள்ள அப்படின்னு பாஜக ஒரு பக்கம் கிண்டல் வந்து பண்றாங்க. மயிலாடுதுறை, திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கும் பயங்கர காலதாமதம் வந்து பண்ணாங்க காங்கிரஸ். அது மாதிரி அமேதியில வந்து யார் வேட்பாளர் அப்படிங்கிறத இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பிரியங்கா காந்தி அவர்களுடைய கணவருக்கு வந்து இந்த வாட்டி வாய்ப்பு இருக்கு, அமேதி தொகுதியில போட்டியிடுவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் பேசுறத நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, ஆனி ராஜா இருக்காங்கல்ல, வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து போட்டியிடுறவங்க தான் ஆனி ராஜா, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க. அந்த வயநாடு தொகுதியில ரெண்டு பேருக்கும், கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் இடையே உச்சகட்ட மோதல் வந்து நிலவிக்கு இருக்கு. இப்ப ஆனி ராஜா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அமேதியில ராகுல் காந்திக்கு ஆதரவாக நான் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய முரண்பாடு. தொகுதியில கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. கேரளாவை தாண்டி அமேதி தொகுதியில ராகுல் காந்தி அவர்களை ஆதரித்து பிரச்சாரத்துக்கு போவேன் அப்படின்னு ஆனி ராஜா சொல்றாங்க. இதுதான் கேரளாவில் இப்போ கம்யூனிஸ்டுக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி பெரிய ஒரு சிக்கலாக வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களை இப்போ பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன கேரளாக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, கேரளாவை தாண்டி ரெண்டு பேரும் ஒன்றாயிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் காங்கிரஸும் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரே கூட்டணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, பெரிய முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பக்கம் அந்த வாக்குகள்லாம் இப்போ இப்படி யோசிக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகள்லாம் ஷிஃப்ட் ஆகிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுங்க. இப்போ கூட மதுரையில் இந்த சித்திரை திருவிழா வந்து நடக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒரு இஸ்லாமியர் வந்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ரோஸ் மில்க்கு, மோர் இதெல்லாம் கொடுத்த ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. நம்ம மீடியாக்கள் இனமென பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டெல்லாம் போட்டு அந்த வீடியோவை ஷேர் பண்ணாங்க. பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு, வாழ்த்துக்கள். ஆனால் என்னுடைய ஒரு பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தாண்டி சில விஷயங்களை வந்து பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மதத்தை, இப்போ ஒரு ஹிந்து மதத்தை ஒருத்தங்க விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஆர் ராசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம் குறித்து, ராமர் குறித்து அவர் அப்பப்போ சர்ச்சையாக சில ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கொடுப்பாரு. அதனை எதிர்த்து மற்ற மதத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து எதுக்காக ஹிந்து மதம் குறித்து அப்படி பேசுறீங்க, அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கை குறித்து அப்படி பேசுறீங்க அப்படின்னு மற்ற மதத்தை சேர்ந்த சகோதரர்கள் எதிர்த்து குரல் கொடுத்தாங்க அப்படின்னா அப்பதான் இந்த மத நல்லிணக்கம் அப்படிங்கிற வார்த்தை முழுமை பெறும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஒரு மதத்தை யார் விமர்சனம் பண்ணாலோ, இப்போ ஒரு மத போதகர் இருக்காரு, ஒரு மதத்தை வந்து சாத்தான் அப்படின்னு வந்து சொல்றாரு, மத கடவுள்களை சாத்தான் அப்படின்னு சொல்றாருன்னா அந்த மதத்தில் இருக்கிறவங்களே அதை கேட்டுக்கு இருக்கவங்களே எதிர்த்து வந்து பேசணும். ஏங்க அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை வந்து நீங்கள் இப்படி சொல்றீங்க அப்படின்னு குரல் கொடுக்க வந்து ஆரம்பிக்கணும். ஒரு மதத்தை ஒருத்தர் தாக்கி பேசுகிறாருன்னா இன்னொரு மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த தாக்கி பேசினவரை எதிர்த்து வந்து பேசுறதுக்கு பேர் தான் அந்த மத நல்லிணக்கம். அப்பதான் மத நல்லிணக்கம் அப்படிங்கிற வார்த்தை முழுமை பெறும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பர்சனல் ஒப்பீனியன். இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.